கண்களை மூடி நாம் பக்தியோடு ஜெபிப்போமாக. எங்களை அதிகமாய் நேசித்து அன்பு செய்கின்ற இறைவா, உம்மை முழு மனதோடு போற்றுகிறோம், துதிக்கிறோம், ஆராதனை செய்கிறோம். இந்த நாளை கொடுத்ததற்காக நன்றி. இந்த நாளின் ஒவ்வொரு செயல்களையும் ஆண்டவரே நீர் ஆசிர்வதியும். உம்முடைய திருவுளப்படி நாங்கள் நடக்க செயல்பட வரம் தாரும். ஒருபோதும் தீமையின் பக்கமாக சென்று விடாமல், தீய சாத்தானின் சோதனையில் விழுந்து விடாமல் ஆண்டவரே உமது தூய ஆவியினுடைய வல்லமையால் எங்களை வழிநடத்தி பாதுகாத்தருளும். இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே உமது அன்பை நாங்கள் பிரதிபலிக்கவும், உமது இரக்கத்தை வெளிப்படுத்தவும், நன்மைகள் பல செய்யவும் ஆண்டவரே எங்களை காத்து வழி நடத்தி அருளும். எங்களுக்கு ஏராளமான அருட்கொடைகளை தாரும். தேவ அன்னையே, அம்மா, எங்கள் பாதுகாவலியே, எங்களுக்காக அன்றாடம் பரிந்து பேசுபவரே, இதோ உம்முடைய பிள்ளைகளாகி எங்களை நீர் பாதுகாத்தருளும், வழி நடத்தியருளும், உமது அரவணைப்பில் வைத்து காத்தருளும். ஒருபோதும் நாங்கள் இந்த வாழ்க்கையை அர்த்தமற்றதாக்கி வாழாமல் அர்த்தமுள்ளதாக வாழ எங்களுக்கு நீரே முன்மாதிரியாயிருந்து வழி நடத்துவீராக. ஒருபோதும் உமது அன்பு மகனினுடைய இதயத்தை நோகச் செய்யாமல் இருக்க அம்மா உம்முடைய பாதுகாவலில் எங்களை காத்தருளும். எங்களுக்காக தொடர்ந்து பரிந்து பேசும் தாயே, ஆமென்.